Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹாரர் மூவி தான் பார்க்க போகிறோம். அந்த movie name the last shift. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தோட ஒன்லைன் என்னென்னா, ஃபர்ஸ்ட் நாள் டியூட்டிக்கு வராங்க நம்ம ஹீரோயின். அப்படி வந்த முதல் நாள் நைட் ஷிஃப்ட் கொடுத்துட்றாங்க. ஒரு க்ளோஸ் பண்ண போலீஸ் ஸ்டேஷன், ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனை பார்த்துக்கிறதுக்காக இவங்களுக்கு நைட் டியூட்டி கொடுத்துட்றாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ் ஸ்டேஷனில் என்ன நடந்தது, எதுக்காக அந்த போலீஸ் ஸ்டேஷனை க்ளோஸ் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரிய வருது. இப்படி வசமாக போய் மாட்டிக்கிட்ட நம்ம ஹீரோயின் எப்படி தப்பிச்சாங்கன்னு சொல்கிற கதை தான் the last shift. Welcome to NJ voice over. இப்போ படத்தோட தொடக்கத்தில் நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவங்களுக்கு அவங்க அப்பா இறந்ததுக்கப்புறமா அவருடைய வேலை நம்ம ஹீரோயினுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அவங்க அம்மா ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா ஆல் the best, பத்திரமா இருன்னு சொல்லிட்டு லொடலொடன்னு பேசிகிட்டு இருக்காங்க. நீங்களும் சும்மா அம்மா சரிம்மா கொஞ்சம் ஃபோனை வைன்னு சொல்லிட்டு இவங்களும் வச்சுட்டு உள்ளே போகிறாங்க. அவங்களும் உள்ளே போய் பார்க்குறாங்க, யாருமே இல்லை, ஒரே குப்பை கூடமாக இருக்குது. அப்படி அவங்க உள்ளே போய் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது யார் யார் இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்கும்போது திடீர்னு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து ஜெயில்கிட்ட கத்திட்டு இருக்காரு, எட்டி உதச்சிட்டு இருக்காரு. அவரும் நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து யார் நீன்னு சொல்லிட்டு கேட்கும்போது நான் லோரன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது நம்ம ஹீரோயினி பேர். சரி முதல்ல நீ திரும்பு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களும் பயந்து போய் அவங்க சொல்கிறதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போ அவரும் பின்னாடி ஏதோ திரும்பி பார்த்துட்டு முன்னாடி வந்து அவரும் அவரோட பேரை சொல்லி இன்ட்ரோ கொடுத்துக்கிறாரு. இப்போ அவரும் சொல்கிறாரு, பரவாயில்ல ஃபஸ்ட்டே உன்னை இங்கே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களும் கன்ஃபியூஸ் ஆகிறாங்க, என்ன சொல்கிறாரு இவருன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஹீரோயினையும் கேட்குறாங்க, நான் எதுக்கு வரணும், இதான் டோட்டலாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அப்போ நான் எதுக்கு இங்கே வரணும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ அவரும் சொல்கிறாரு, காலைல இந்த பில்டிங் வந்து இடிக்க போகிறாங்க, அதனால நீ தான் கொஞ்சம் பார்த்துக்கணும், ஏன்னா இங்கே கொஞ்சம் எவிடன்ஸ்லாம் இருக்குது, டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இது இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் மூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஆளுங்க வருவாங்க, அது வரைக்கும் நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. கொஞ்சம் ரக்கடாகவே சொல்கிறாரு. சப்போஸ் யாராவது கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தாங்கன்னா இங்கே இல்லை வேறு இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு அந்த இடத்த அனுப்பிச்சி விடு, இல்லைனா கால் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. நான் ஏன் சார் இங்கே இருக்கணும், வேறு ஏதாவது செக்யூரிட்டி கார்ட்ஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. ஆக்சுவலி நம்ம இங்கே தான் இருந்தாகணும், ஏன்னா நம்ம கொஞ்சம் லேட்டாக முடிவு எடுத்துட்டோம், ஆளுங்களாம் வந்துட்டு இருக்காங்க, அதனால நீங்கள் தான் இருக்கணும், தேவையில்லாத கேள்விலாம் கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு சரி இப்போ நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அவரும் காலைல வந்து உன்னை டியூட்டிலேருந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த சுற்றி காட்டுறாரு. இது இங்கே இருக்குது சாப்பாடு சமைக்கிறதுக்கு ரெஸ்ட் ரூம் இதோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த எவிடன்ஸ் ரூம் இருக்குல்ல, இதை பத்திரமா பார்த்துக்கோ, இதை பாரு இதில் இருக்க பிளட்டு கூட எனக்கு ஆகல, அதனால யாரையும் வராத மாதிரி நல்லா பத்திரமா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அவரும் கிளம்பிடுறாரு. இப்போ அவர் போனதுக்கப்புறமா நம்ம ஹீரோனும் உட்காந்துக்கிட்டு ஏதோ புக்கு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி புக்கு பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அப்படியே தூங்கி வழியிறாங்க. திடீர்னு வெளியே ஏதோ லைட்டு விட்டு விட்டு எரியிற மாதிரி கேட்குது. அவங்களும் வெளியே போய் பார்க்குறாங்க. அப்படி என்னடா அதுன்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கால் வருது. அவங்களும் அந்த கால் எடுக்கிறாங்க. கால் எடுத்து பேசினா ஒரு பொண்ணு வந்து அழுறா, என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு, இங்கே என்னை பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. இப்போ நம்ம ஹீரோனியும் சரிம்மா அட்ரஸ் சொல்லுமான்னு சொல்லிட்டு சொல்லும்போது அந்த பொண்ணு ஏதோ உளர ஆரம்பிக்கிறா. அப்படி அந்த பொண்ணு உளறிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு கட் ஆகிடுது அந்த கால். இப்போ சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த புது ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்தது என்ன பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
இப்போ அவங்க சொல்கிறாங்க, இல்லை அங்கே காலே வராது, அங்கே இருக்க எல்லா கனெக்ஷனும் இங்கே தான் கனெக்ட் பண்ணியிருக்கோம், அப்போ எப்படி அங்கே கால் வரும் அப்படின்னு சொல்லும் போது, இல்லை எங்கள் கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. சரி ஓகே இது என்னன்னு சொல்லிட்டு நாங்கள் செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவங்களும் ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ திரும்பவும் அங்கேருந்து சவுண்டு வருது. இவங்களும் என்னன்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே இல்லை. அப்படியே டைமும் 10 மணி ஆகுது. சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாண்ட்விச் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே அப்படி சாப்பிட்டுட்டே இருக்கும்போது திடீர்னு அவங்க வாயிலேருந்து ஒரு முடி வருது. சரி முடி தானே சொல்லிட்டு எடுக்கிறாங்க. எடுத்தா பார்த்தா லென்த்தாக வந்துக்கிட்டே இருக்குது. இவங்களும் பயந்துடுறாங்க. டக்குன்னு அந்த ஃபுட்டை கீழே போட்டுட்டு சரி ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துடுறாங்க. இப்போ அங்கே உள்ளே இருந்துட்டு இருக்கும்போது வெளியே யாரோ தட்டுற சவுண்டு கேட்குது. இவங்களும் வெளியே போய் பார்த்தா யாருமே இல்லை. டப்புன்னு திரும்பி பார்த்தா பின்னாடி ஒரு நின்றுட்டு இருக்க ஒரு உருவம். டக்குன்னு இவங்களுக்கும் பயம் வந்துடுது. பார்த்தா ஒருத்தன் தான் உள்ளே நின்றுட்டு இருக்கான். இவங்களும் பயத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம போலீஸ்ன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்குறாங்க. இவங்களும் உள்ளே போய் கேட்குறாங்க, டேய் யார்டா நீன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவனும் எதுவும் பேசாமல் சைலண்டாக நின்றுட்டே இருக்கான். இவங்களும் கையில் வெப்பன்லாம் எடுத்துக்கிட்டு டேய் யார்டா நீன்னு சொல்லிட்டு கேட்க அவன் யூரின் போயிட்டு இருக்கான். சரின்னு சொல்லிட்டு இவங்களும் முன்னாடி வந்து பார்க்குறாங்க. அவன் லைட்டாக பார்க்க பிச்சைக்கார மாதிரியே இருக்கான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவனை வெளியே தள்ளி கதவை சாத்துறாங்க. இவங்களும் அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டு அவங்க ரெஸ்ட் ரூம் போய் பார்க்குறாங்க. ரெஸ்ட் ரூம் போய் பார்த்தா அந்த பிச்சைக்காரனுடைய ஷூலாம் இருக்குது. அந்த ஷூ எடுத்தும் வெளியே போட்டுடுறாங்க. இப்போ இவங்க இருக்க இடத்துல உள்ள பயங்கரமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கு. என்னடான்னு சொல்லிட்டு லாக்அப்பில் தான் அதிகமாக சத்தம் கேட்டுட்டு இருக்கு. இவங்களும் போய் பார்க்குறாங்க. இவங்களும் அப்படி போகிற வரையில கேவலமான ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குது. செம்ம ஸ்மெல் அடிக்குது. அப்படியே அதுவும் தாண்டி போகிறாங்க. லாக்அப் ரூமுக்கும் போகிறாங்க. இவங்களும் அவங்க அப்பாவோட லாக்கர் ரூம் எதுன்னு தெரியும், அதையும் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. பார்த்தா இவங்களுடைய சின்ன வயசு ஃபோட்டோ இருக்குது, அவங்க அப்பாவோட இருந்தது. சரி அவங்க எடுத்துக்கலான்னு பார்க்குறாங்க. இருந்தாலும் அந்த இடத்துலயே வச்சிடுறாங்க. அப்படி வைக்கும்போது திடீர்னு அங்கே இருக்க எல்லா லாக்கரும் ஓப்பன் ஆகுது. இவங்களும் ஷாக் ஆயிடுறாங்க, என்னடா இதுன்னு சொல்லிட்டு. இப்போ திரும்ப ஃபோன் அடிக்கிற சத்தம் கேட்குது. என்னடான்னு சொல்லிட்டு இவங்களும் ஓடி வந்து ஃபோன் அட்டன் பண்ணுறாங்க. பார்த்தா அதே பொண்ணு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்கா. இவங்களும் கேட்குறாங்க, என்னமாச்சு ஒழுங்கா உன் பேரை சொல்லுமான்னு சொல்கிறாங்க. எங்கம்மா இருக்குன்னு சொல்லிட்டா, யாரோ என்ன கடத்திட்டு இருக்காங்க, எங்கே இருக்குன்னு தெரியல, ஏதோ பன்னிங்க சவுண்டெல்லாம் கேட்குது, பன்னிங்க தோட்டத்தில் இருக்கேன் போல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏதோ பாட்டு பாடுற சவுண்ட்லாம் கேட்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. உன் பேர் என்னம்மான்னு சொன்னால் மோனிகான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அப்படி அழுதுகிட்டே இருக்கும்போது திடீர்னு ஃபோன் கட் ஆகிடுது. இப்போ கட் ஆகினோடனே திரும்ப ஃபோன் வருது. இவங்களும் அட்டன் பண்ணி மோனிகான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா அந்த ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஆளுங்க வந்திருப்பாங்களே, அவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவனுங்க சொல்கிறானுங்க, நாங்கள் வரத்துக்கு லேட் ஆகும், எப்போ வருவோன்னு தெரில, ஆனால் நாங்கள் வரத்துக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறானுங்க. அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்களும் ஃபோன் கட் பண்ணிடுறானுங்க. நம்ம ஹீரோனியும் புது ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி கால் வந்துட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் கட் பண்ணிட்டோம் எல்லா லைனையும், அப்போ எப்படி உங்களுக்கு கால் வரும்னு சொல்கிறாங்க. இல்லை கால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்கிறாங்க. இவங்களும் அந்த பொண்ணு பேர்லாம் சொல்கிறாங்க. இப்போ அவங்களும் சரி அந்த பொண்ணு திரும்ப கால் பண்ணானா 919க்கு கால் பண்ண சொல்லுங்கள், டேரெக்டாக இங்கே கால் பண்ண வேணாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு கால் கட் பண்ணிடுறாங்க. இவங்க இப்போ மெதுவாக உட்காந்து புக் படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ பின்னாடி மெதுவாக அந்த டோர் ஓப்பன் ஆகுது, லாக்கரு. இப்போ இவங்களும் திரும்பி பார்க்குறாங்க, அங்கே ஒன்றுமே இல்லை. இப்போ அவங்க திரும்பின உடனே இன்னும் அதிகமாக நகருது. இவங்களும் என்னடான்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணுறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த டோர் லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ அதை பார்த்துட்டு அவங்களும் வந்து உட்காராங்க. இப்போ பார்த்தா யாடா கூடமாக அந்த டோர் வந்து நகருது.
இவங்களும் அதை பயந்து போய் பார்த்துட்டு இருக்கும்போது உள்ளே பயங்கரமாக சவுண்டு கேட்குது. அவங்களும் என்னடான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்க்குறாங்க. பேக் டோர்லாம் ஓப்பன் ஆகியிருக்கு, எல்லாமே விழுந்து கிடக்குது. இப்போ இவங்களும் யாரோ உள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாக்கி டாக்கியில் சொல்கிறாங்க. அந்த வாக்கி டாக்கியில் எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இவங்களும் அந்த கன்னை எடுத்துக்கிட்டு மெதுவாக உள்ளே போகிறாங்க. பார்த்தா இருட்டில் ஒருத்தன் நின்றுட்டு இருக்கான். யாருன்னு பார்த்தா அந்த வெளியே இருந்த பிச்சைக்காரன் தான். இப்போ அவனை அடித்து ஹேண்ட் கஃப் போட்டு அவனை கூட்டின்னு வந்து வைக்கிறாங்க. இப்போ அவனை ரூமில் போட்டு தள்ளலான்னு சொல்லிட்டு தள்ளுறாங்க. அவன் உள்ளே போக மாட்டான்னு சொல்லிட்டு அந்த டோருக்குள்ளே போயிட்டு அவனை பிடிச்சி இழுக்கிறாங்க. டப்புன்னு அந்த டோர் க்ளோஸ் ஆகிடுது. ஒரு பொண்ணு கற்றுக்கிட்டே ஒரு நாள் எந்த மாதிரி சவுண்டு கேட்கும் அந்த மாதிரி சவுண்டு கேட்குது. இப்போ அந்த பிச்சைக்காரனும் நம்ம ஹீரோனியை அட்டாக் பண்ண பார்க்குறான். அவங்களும் அவனை மயக்க மயக்கிறாங்க. கூடவே லைட்டெல்லாம் ஆஃப் ஆகிடுது. இவங்களும் கத்துறாங்க, யார் அது ஓப்பன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. இவங்களும் டார்ச் வச்சு பார்க்குறாங்க. பார்த்தா ஒரு உருவம் நின்றுட்டுருக்கு. இவங்களும் பயந்துடுறாங்க. டார்ச் லைட்டை கீழே போட்டுடுறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு யாரோ அவங்க மூஞ்சில டார்ச் லைட் அடிக்கிற மாதிரி இருக்குது. இப்போ இவங்க அந்த பிச்சைக்காரங்கிட்ட டேய் ஒழுங்காக அந்த லைட்டை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பார்த்தா அந்த லைட் மூவ் ஆகுது. பார்த்தா அந்த பிச்சைக்காரன் ஒரு ஓரமாக மயக்கத்தில் தான் இருக்கான். யார் அது இந்த டார்ச்சை கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பதட்டத்திலே இப்போ கேட்குறாங்க. இப்போ நான் உன்னை கொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட வாய்ஸ் மட்டும் கேட்குது. இப்போ இவங்க கற்றுக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு பார்த்தா பின்னாடி ரெண்டு உருவம் நிற்கிது. டக்குன்னு லைட்டும் ஆன் ஆகுது. இவங்களும் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே யாருமே இல்லை. இவங்களும் இப்போ அதை எடுத்துக்கிட்டு வெளியே வந்து லாக் பண்ணிடுறாங்க அந்த ரூமை. இப்போ இவங்களும் செம்மையாக பயந்து போயிருக்காங்க. அவங்களே அவங்க ஆறுதல் சொல்லிக்கிறாங்க, நீ ஒரு போலீஸ், இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு, இது வெறும் உன்னோட இல்யூஷன் தான் சொல்லிட்டு அவங்களே அவங்கள சாந்தப்படுத்திக்கிட்டு அவங்களோட இடத்துக்கு போய் உக்காந்துறாங்க. இப்போ இவங்களும் யோசிக்கிறாங்க, அந்த ஆஃபீஸருக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் நம்மளோட பிரம்மன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க மேலே பார்த்து. அப்போ SOWன்னு சொல்லிட்டு மேலே செவுத்துல இருக்குது. ஓகே, இங்கே நம்ம எவனையோ கலாய்க்கிறான் போல இருக்குது, நம்ம எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணுறாங்க. அப்படி எல்லா டோரும் க்ளோஸ் பண்ணும்போது பேக் டோரும் க்ளோஸ் பண்ணும்போது அங்கே ஒரு பொண்ணு நின்றுக்கிட்டு சிகரெட் வச்சுட்டு இருக்கா, ஒரு ப்ராஸ்டியூட்டர். சரின்னு சொல்லிட்டு இங்கே நீலாம் நிற்கக்கூடாதுமான்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்களும் இந்த சிகரெட் மட்டும் புடிச்சிட்டு போயிடறேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க நம்ம ஹீரோனிக்கிட்ட. நீங்கள் புதுசா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஆமான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீங்கள் தனியாக மாட்ட விட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் இந்த ஸ்டேஷனில் அடிக்கடி மாட்டியிருக்கேன், ஒரு செல்லில் தான் இருந்தேன் அந்த விஷயம் நடக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க இருந்தப்போ அங்கே நடந்த விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஊரில் ஃபீமன் ஃபேமிலின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான ஃபேமிலி இருந்தது. சின்ன சின்ன பசங்களை கூட்டின்னு போயிட்டு கொடூரமாக சாவடிப்பாங்க. அந்த ஃபேமிலி வந்து அங்கே அந்த இடத்துல தான் அரெஸ்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம ஹீரோன்னு சொல்கிறாங்க, அந்த ஃபேமிலியை சுட்டு கொன்னுட்டாங்க, அதனால தான் எங்கள் அப்பாவும் இறந்தார் அந்த டைமில் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மா அவங்ககிட்ட போய் சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ நான் பக்கத்தில் தான் இருந்தேன், பக்கத்து செல்லில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க 3 பேரையும் கொண்டு வந்து விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அந்த 3 பேரும் கொடூரமாக பேசிகிட்டு இருந்தாங்க, கொடூரமாக பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பாட்டை வந்து அங்கே ஒரு மாதிரி ஹம் பண்ணி காட்டுறாங்க, வாய்ஸு பாடாமல். அந்த பாட்டை கேட்டோடனே நம்ம ஹீரோயினி பயப்படுறாங்க. இப்போ அங்கே பேசும்போது அந்த ஒரு பொண்ணுக்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி பாட்டு கேட்டதில்ல, அந்த பாட்டு தான் அது. இப்போ இவங்களும் சொல்கிறாங்க, அந்த 3 பேருமே இந்த செல்லில் தான் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, அந்த 3 பேருமே கொடூரமான ஆளுங்க, கொடூரமான ஈவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க 3 பேரும் இன்னும் இந்த செவுத்துலலாம் இருக்காங்க, இந்த ஸ்டேஷனோட செவுத்துல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிடுறாங்க. இவங்க ஒரு ரூமுக்கு போகிறாங்க. அந்த ரூமில் நிறைய டிவிஸ்லாம் இருக்குது. இப்போ அந்த டிவியில் திடீர்னு ஒரு சிசிடிவி ரெக்கார்டு ஆன் ஆகுது.
அந்த வீடியோவில் என்னென்னா, ஒரு பையன் 2 பொண்ணுங்க இருக்காங்க. இப்போ அவங்க எப்படி அந்த சின்ன பசங்களை கூட்டின்னு போயிட்டு எவ்வளோ கொடூரமாக கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு வாக்குமூலம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு சாத்தானை வழிபடுறாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதில் ஒரு பொண்ணு அவன் மூக்கே இடிச்சிக்கிட்டு ரத்தம் வர மாதிரி பண்ணிக்கிறா. இப்போ இங்கே ஒருத்தன் பாட்டு மாதிரி அம் பண்ணிட்டு இருக்கான் பாடாமல். அவங்க 3 பேருமே சைக்கோத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டிவியில் ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோயினை சுற்றி ஒரே ரோலிங் சேருங்களாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஒரு சீனில் காட்டுறாங்க, அங்கே உட்காந்துக்கிட்டு பேய்ங்க சுற்றுற மாதிரி. இங்கே அப்படியே கீழே வந்துடுறாங்க. இப்போ டப்புன்னு அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. சரி ஃபோன் அட்டன் பண்ணலாம்னு சொல்லிட்டு வராங்க. பார்த்தா அதே பொண்ணு இன்னும் கதறிட்டு இருக்கா. அவங்களும் கேட்குறாங்க, உன் பேர் என்னம்மான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ அவ சொல்கிறா, இங்கே நிறைய பொண்ணுங்க செத்து கிடக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. உன்னை கடத்தினவங்க யாராச்சும் பேமேன்னு சொல்லிட்டு ஏதாவது பேர் சொன்னாங்களாமான்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவளும் சொல்கிறா, ஆமாம் சொன்ன மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறா. இப்படி அந்த பொண்ணு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கூடவே அந்த சாங்கும் வருது அம் பண்ணுற மாதிரி. இப்போ டக்குன்னு அந்த காலம் கட் ஆகிடுது. எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு டவுட்டாக இருக்குது, அந்த பொண்ணு திரும்ப கால் பண்ணால் இந்த மாதிரி அந்த பேமெண்ட் ஃபேமிலி தான் ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஃபோனில் பேச ஆஃபீஸரும் சொல்கிறாரு, இல்லை பேமெண்ட் ஃபேமிலியில் ஒரு 2-3 பேர் தான் இருக்காங்க, அவங்களும் நம்ம கஸ்டடியில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ப்ளீஸ் சார் இந்த விஷயத்தை சீரியஸாக எடுத்துக்கோங்க, அங்கே ஒரு பொண்ணு உயிருக்கு போராடிட்டு இருக்கா, நான் இந்த சாங் கூட கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன சாங்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது இதை இருங்க சொல்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அவர் சொல்கிறாரு, நான் ஒரு கேஸ் நம்பர் தரேன், அந்த நம்பரை நல்லா ரெஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ மறுபடியும் உள்ளேருந்து பயங்கரமாக சவுண்டு கேட்குது. நம்ம ஹீரோயினையும் போய் பார்க்குறாங்க. போய் பார்த்தா எல்லா சேரும் ஒன்று மேலே ஒன்று அடுக்கி கோபுரம் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்க. இவங்க பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. அவங்களும் எனக்கு புரிஞ்சிடுச்சு, ஃபஸ்ட்டு நான் சொல்லிட்டு என்னை ரேக்கிங் பண்ணுறீங்களா, புது ஆளுன்னு சொல்லிட்டு என்னை ரேக்கிங் பண்ணுறீங்களா, ஐயோ நான் பயந்துட்டப்பான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ ஃப்ரண்ட் டோரில் யாரோ தட்டுற மாதிரி இருக்குது. இவங்களை போய் பார்த்தா ஒரு புது போலீஸார் வந்திருக்காரு. இப்போ நம்ம ஹீரோனியும் யார் நீங்கள், எதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஸ்டேஷன்லேருந்து என்னை அனுப்புனாங்க, உங்களை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் உள்ளே வராங்க. அவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக பேசுகிறாரு. பொண்ணுங்கிட்ட எப்படி பேசணும் அப்படி கரெக்டாக பேசுகிறாரு. இவங்களும் யாரா இது தரம் நல்லா பேசுகிறானேன்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. இப்போ அவரும் சொல்கிறாரு, நான் உண்மையாக சொல்கிறேன், நானாக தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, நான் உங்கள் அப்பா கூட இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்களும் சேடாக வராங்க. இப்போ சொல்கிறாரு, அந்த இன்வெஸ்டிகேஷனில் நானும் உங்கள் அப்பா கூட தான் இருந்தேன், அந்த 3 அக்யூஸ்ட்டை அரெஸ்ட் பண்ண போது நான் உங்கள் அப்பா கூட தான் இருந்தேன், அதில் 3 பொண்ணுங்களை தான் எங்களால் காப்பாற்ற முடிஞ்சது, அப்புறம் 2 போலீஸ் போயிட்டாங்க, அந்த 2 போலீஸ் இறந்துட்டாங்க, அந்த 2 போலீஸில் உங்கள் அப்பாவும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ சரி இவரும் நான் கிளம்புறேன், எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவரும் திரும்புகிறாரு. பின்னாடி பார்த்தா ஒரு மாதிரி மண்டையில் யாரோ ஓட்டை போட்டு விட்ட மாதிரி கொல கொலன்னு இருக்குது. அப்படியே அவர் வெளியே போகிறாரு. இதை பார்த்து நம்ம ஹீரோயின் செம்ம ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினையும் வெளியே வந்து பார்க்குறாங்க, அப்படி யாருமே இல்லை. அவங்க நின்றுருக்க இடத்துல பயங்கரமான சவுண்ட்லாம் கேட்குது. இப்போ அந்த டோராண்ட ஒரு பாடி அப்படியே மெதுவாக நகர்ந்து வருது. பாடி அப்படியே அந்த இடத்துல ஏந்து நிற்கிது. இப்போ இவங்களும் கன் எடுத்துகிட்டு வந்து அங்கே பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா யாருமே இல்லை. திடீர்னு பார்த்தா லாக்கர் ரூம்லேருந்து பயங்கரமான சவுண்டு கேட்குது. இவங்களும் ஓடி போய் பார்த்தா அந்த பிச்சைக்கார பெக்கர்னு இருந்தான் பார்த்தீங்களா, அந்த பிச்சைக்காரன் அவன் தான் கத்திட்டு இருக்கான்.
என்னென்னு பார்த்தா 3 பேர் தூக்கு மாட்டிட்டு சாகிற மாதிரி இருக்குது. இன்னும் அதிகமாக கத்திக்கிட்டு இருக்கான். இவங்களும் இதெல்லாம் எதுவும் உண்மை இல்லைன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது திடீர்னு ஒரு பொண்ணு பாடுற சவுண்டு கேட்குது. இப்போ இவங்களும் அந்த சவுண்டு கேட்டு பாட்டுன்னு நடந்து போயிட்டே இருக்காங்க. அப்போ பின்னாடி காட்டுறாங்க, நோக்கி ஒரு உருவம் நடந்து வந்துட்டுருக்கு. இப்போ இவங்களும் அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. ஆனால் அங்கே எதுவுமே இல்லை. இவங்களும் சரின்னு சொல்லிட்டு அந்த சவுண்டை கேட்டு நோக்கி போகிறாங்க. பார்த்தா கண்ணாடியில் நல்ல உருவங்களாம் தெரியுதுங்க. ஆனால் அங்கே மாஸ்க் போட்டுன்னு உட்கார மாதிரி ஒரு உருவம் தெரியுது பயங்கரமாக. டப்புன்னு கதவு க்ளோஸ் ஆகிடுது. இப்போ இவங்களும் அங்கேருந்து தப்பிச்சு அந்த எவிடன்ஸ் ரூமில் போய் பார்த்தா அங்கே இருக்க எவிடன்ஸ் எதுவுமே இல்லை. அங்கே இருக்க எவிடன்ஸ் எல்லாமே கலைஞ்சிருக்கு. இப்போ இவங்களும் பயங்கரமாக பயந்துடுறாங்க. அந்த ஆஃபீஸருக்கு கால் பண்ணுறாங்க. இவங்களும் சொல்கிறாங்க, சார் என்னால் இங்கே எல்லாம் இருக்க முடியாது, என்னென்னமோ நடக்குது, நான் இங்கேருந்து கிளம்புறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பயங்கரமாக கலாய்க்கிறாரு. என்ன போலீஸா, நான் முதல் நாளே இப்படியா, நீ மட்டும் நான் வரும்போது அங்கே இல்லைனா உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ அவங்களும் சரி ஓகே சார் நான் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அவரோட கால் கட் பண்ணிட்டு இப்போ அந்த எவிடன்ஸ் எடுக்கிறதுக்காக ஆளுங்க வரேன்னு சொன்னாங்களே, அவங்களுக்கு கால் பண்ணி, டேய் எவ்வளோ நாடா ஆவீங்க, சீக்கிரமாக வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவனுங்களாம் சொல்கிறாங்க, இல்லை வண்டி ரிப்பேர் ஆகிடுச்சு, இதை வந்துடுவோம், கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி நான் வெளியே வெயிட் பண்ணுறேன் என் காரில், அங்கே வந்து கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஹீரோயினையும் வெளியே எழுந்துருவாண்டான்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. திடீர்னு கால் அடிக்குது. இவங்களும் ஓடி போய் எடுத்து பார்த்தா அந்த மோனிகான்ற பொண்ணு தான். இப்போ நான் அவங்ககிட்ட தப்பிச்சிட்டேன், இப்போ நான் ரோட்டில் ஓடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ரோடோட நேம் சொல்கிறா. இவங்கள அதெல்லாம் நோட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ திடீர்னு அவன் என்ன சொல்கிறான்னா, அவனுங்க வந்துட்டானுங்க என்னை சாவடிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அவள் அழுதுகிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த கால் கட் ஆகுது. இப்போ நம்ம ஹீரோனிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. டப்புன்னு அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்கிறா. இப்போ ஓகே அவரும் சொல்கிறாரு, இந்த பேமெண்ட் ஃபேமிலி நிறைய கொலை பண்ணியிருக்காங்க, அதனால் அதை வச்சு நிறைய பேர் ப்ராங்க் பண்ணாங்க, அதில் ஒரு விஷயமா இது இருக்கலாம், இல்லைனா இது எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்லையும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் சொல்கிறேன், இந்த க்ரைம் சீனில் அந்த பேமெண்ட் ஃபேமிலி சாகலை, இந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் அவங்க சூசைட் பண்ணி இறந்தாங்க, அதே மாதிரி நீ சொல்கிற பொண்ணை அவங்க தான் கொன்னாங்க, முதல்ல சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருந்தது, அது போக போக பெரிய பிரச்சனையாக மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ இவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு ஃபோட்டோ வந்து விழுது. இப்போ இவங்களும் ஃபோனை கட் பண்ணிட்டு போய் பார்க்குறாங்க. அவங்க அப்பா இறந்தப்போ எடுக்கப்பட்ட ஃபோட்டோ பார்த்துட்டு நம்ம ஹீரோனி அழுதுகிட்டே இருக்கும்போது ஏகப்பட்ட ஃபோட்டோ வந்து விழுது. இவங்க கொலை பண்ண ஃபோட்டோஸ்லாம் வந்து விழுது. அதை பார்த்து கதறாங்க. அது கூடவே பயங்கரமான சவுண்டு வந்து கேட்குது. ஒரு பக்கம் சவுண்டு, ஒரு பக்கம் ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோ அப்படியே தக்க தக்கன்னு எரியுது. இப்போ நம்ம ஹீரோனி அங்கேயே மயங்கி விழுறாங்க. இப்போ முழிச்சு பார்க்குறாங்க, அவங்கக்கிட்ட ஒரு வெப்பன் இல்லை, எல்லாமே காணாமல் போயிருக்கு. இப்படி ஏஞ்சி பார்க்குறாங்க. அப்போது ஒரு பொண்ணு ஓடுற மாதிரி இருக்குது. அந்த பொண்ணை துரத்திட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு ஒரே அடி, அதெல்லாம் மயக்கப்பட்டு விழுந்துடுறாங்க. அப்படியே யாரோ அவங்கள இழுத்துட்டு போகிற மாதிரி இருக்குது. இப்போ ஒரு பொண்ணு அவங்க அப்படியே தரையில் அப்படியே இழுத்துக்கிட்டு போயிட்டு லாக்கர் ரூமில் வச்சு அவங்கள விசாரணை பண்ணுறாங்க. நம்ம ஹீரோயினியாக அசால்ட்டாக உட்காந்துருக்காங்க, இதெல்லாம் நம்மளோட இல்யூஷன் பிரம்ம அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு ரொம்ப கோரமாக பேசிகிட்டு இருக்கா, நாங்கள் இப்படி சாப்பிடிச்சோம் அப்படி சாப்பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஹீரோயினியும் கேட்குறாங்க, முதல்ல என் கண்ணை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
இப்போ அவ சொல்கிறா, நானும் என் ஃபேமிலியை செத்து ஒரு வருஷம் ஆகுது, அதனால கொண்டாட போகிறேன், செலிப்ரேஷன் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கன் எடுத்து அவளே சுட்டுன்னு செத்துடுறா. நம்ம ஹீரோனிக்கும் ஒன்றுமே புரியல. திரும்ப அந்த கால் வருது. அந்த கால் எடுத்து பேசினா மோனிகான்னு சொல்லிட்டு சொல்கிறா. இப்போ நம்ம ஹீரோயினை டென்ஷன் ஆகிட்டு, அந்த மோனிகா பொண்ணுன்ற செத்துட்டா, யார் என்ன கலாய்க்கிறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லும் போது இப்போ அந்த ஃபோன் காலில் ஒரு சிரிப்பு சவுண்டு கேட்குது. இப்போ நம்ம ஹீரோயினி உட்காந்துருக்க டேபிள் கடியில் ஏதோ ஒரு அதிர்வு, யாரோ கீழே உட்காந்துருக்க மாதிரி டேபிளுக்கு அடியில் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்களும் கீழே குனிஞ்சு பார்க்குறாங்க. பார்த்தா கோரமான ஒரு பேய் உட்காந்துருக்கு. அந்த பேய் வேறு எதுவும் கிடையாது, அந்த மோனிகா பொண்ணுடைய பேய் தான். அப்படியே ஓடி போய் ஒரு ரேக் இருந்ததில்ல, அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அந்த பேய் வந்து நம்ம ஹீரோயினை தேடிட்டு இருக்கு. கரெக்டாக நம்ம ஹீரோயின் இருக்கிற அந்த ரேக்கையும் தேடி வந்துடுது. இப்போ அந்த பேயும் நம்ம ஹீரோயினிக்கிட்ட பொறுமையாக கிட்ட வருது. இங்கே கதறாங்க. நம்ம ஹீரோயினையும் கண்ணை மூடிக்கிட்டு திரும்ப கண்ணை திறந்து பார்த்தா அந்த பேயை காணோம். ஆளை விடுங்கடா சாமின்னு சொல்லிட்டு ஓடி வந்து மெயின் டோரை ஓப்பன் பண்ண பார்க்குறாங்க. பார்த்தா அந்த டோர் க்ளோஸ் ஆகிருக்கு. நம்ம ஹீரோயினியும் கன் எடுத்து கண்ணாடி கிளாஸை ஷூட் பண்ணுறாங்க. ஆனால் எதுவுமே ஆகலை, அந்த கண்ணாடி கிளாஸு உடையவே இல்லை. இப்போ நம்ம ஹீரோனிக்கு கால் வருது. அந்த கால் எடுத்து பேசினா நம்ம ஹீரோனி அப்பா தான் பேசுகிறாரு. அவங்க அப்பாவும் சொல்கிறாரு, எனக்கு கொடூரமாக கொலை பண்ணிட்டாங்கம்மா, நீ போராடு, நீ அந்த ஃபேமிலியை எப்படியாச்சும் விரட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இப்போ நம்ம ஹீரோனியும் ஒரு தைரியத்தை வர வச்சுக்கிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பின்னாடி யாரோ போகிற மாதிரி இருக்குது. இவங்களும் அது யாருன்னு சொல்லிட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்தா அந்த பிச்சைக்காரன் தான். அவங்களும் அந்த பிச்சைக்காரனை லாக் போட்டு பிடிக்கிறாங்க. பார்த்தா திரும்பினா அவனும் ஒரு பேய் ஆகிட்டான். அப்படியே ஓடி போய் அந்த லாக்கர் ரூமில் போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவன் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டுருக்கான். இப்போ நம்ம ஹீரோயினும் அந்த வாக்கி டாக்கில் எனக்கு ஹெல்ப் வேணும்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. பார்த்தா அந்த வாக்கி டாக்கிலேருந்து கூட ரத்தம் வருது. இப்போ திடீர்னு கரண்ட் ஆஃப் ஆகிடுது. அப்போது ஒரு உருவம் நிற்கிது. அதை பார்த்து பயந்து ஓடி வந்துடுறாங்க வெளியே. இப்படி அவங்க ஓடி வரும்போது தான் இன்னொரு செல்லில் அவங்கள நடந்த விஷயத்தெல்லாம் ஒரு படமாக ஓடுது. அந்த ஃபேமிலி எப்படி செத்தாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, 3 பேரும் பெட்ஷீட் வச்சு சூசைட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் சூசைட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஏதோ சாத்தானை வழிபடுறதுக்கான மந்திர வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு மூஞ்சில் முக்காடு மாதிரி போட்டுக்கிட்டு தூக்கு போட்டு இறந்துட்டுருப்பாங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடியே அந்த 3 உருவம் நிற்கிது. அதை பார்த்தோன்னே இங்கே பயந்து ஓடுறாங்க. இப்போ அவங்களும் கதவை திறந்துச்சு எப்படியாச்சும் போயிடலாண்டான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல அவங்க அப்பா ஃபோட்டோ இருக்குது. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, திரும்ப தைரியத்தை வர வச்சுக்கிட்டு போலீஸ் ஆகும்போது எடுத்த உறுதிமொழிலாம் மனசில் வச்சுக்கிட்டு எப்படியா முடிச்சு விட்டுடலாம் அந்த கேஸை சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. பார்த்தா அங்கே ஏகப்பட்ட பேய்ங்க இப்படியும் அப்படியும் ஓடிட்டுருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, துரத்தி துரத்தி அந்த பேய்ங்களாம் சுட்டு சாகடிக்கிறாங்க. இப்போ கடைசியாக ஒரு பேய் டோர் கிட்டே இருக்குது. அது ஏதோ மந்திர வார்த்தைங்களாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக அதை ஹெட்லேயே வச்சு ஷூட் பண்ணி சாவடிச்சிடறாங்க. கட் பண்ணால் இவங்க மேலே ஒரு புல்லட் படுது. இவங்க கீழே விழுறாங்க. யார் சுட்டதுன்னு பார்த்தா அந்த ஆஃபீஸர் சுட்டிருக்காரு. அப்படியே இவங்க கீழே விழுந்து ரத்த வெள்ளத்தில் இருக்காங்க. என்ன ஏன்டா ஷூட் பண்ணேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் பார்த்தா வேற எவனோ செத்து கிடக்குறான். என்னென்னு பார்த்தா ரெக்கார்ட்ஸ்லாம் எடுக்க வந்திருப்பானுங்களே ஆளுங்க, அவங்கள தான் ஹீரோயின் சுட்டிருப்பாங்க. என்ன விஷயம்னா, அந்த ரெக்கார்ட்ஸ் எடுக்க ஆளுங்களை அந்த பேய்ங்களாம் இல்லூஷனாக காமிச்சிருக்கும். அதனால தான் நம்ம ஹீரோயினை சுட்டிருப்பாங்க. இப்போ அவங்க சாகிற நிலமையில இருக்கும்போது அந்த போலீஸ்கார பின்னாடி அந்த 3 பேய்ங்களும் வந்து நிற்கிதுங்க. இங்கேயே நம்ம ஹீரோயினுக்கு கதை முடியுது. அப்படியே படத்தை முடிக்கிறாங்க. சரி சொல்லுங்க காய்ஸ், படம் எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு. சரி ஓகே காய்ஸ், பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம்.